அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் தமிழ் முழு தேர்வு பகுதி 2 50 வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பகுதி 1ற்கான வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணியிருக்கு, அதை பார்த்து எக்ஸாம் எழுதிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. ஆன்சர் கவின் வனப்பு. மேனகா பாடம் படித்தாள் இத்தொடரை பிறவினையாக்குக. ஆன்சர் மேனகா பாடம் படிப்பித்தாள். அடுத்த கேள்வி, வேளாண்மை வேதம் எனப்படுவது? ஆன்சர் நாலடியார். வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் சங்க இலக்கியம். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? வேற்றுமை அணி. நான்காம் வேற்றுமை சொல் உறுப்புகள் எவை? நான்காம் வேற்றுமை சொல் உறுப்புகள் பொருட்டு, நிமித்தம். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் 12 வகைப்படும். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ளவர்கள் எத்தனை பேர்? மொத்தம் 53 பேர். தமிழாண்டான் ஆசான் என்று பாராட்டப்பெற்றவர்? தமிழாண்டான் ஆசான் என்று பாராட்டப்பட்டவர் சீத்தலை சாத்தனார். தேம்பாவணி என்பது? தேம்பாவணி என்பது கிறிஸ்தவ காப்பியம். பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருவாசகம். போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? ஆன்சர் நெடுங்கிள்ளி. சரியான பொருளை அறிக. தகழி, தகழி அகல் விளக்கு. ஓடு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக. ஓடு என்பதன் வினைமுற்று ஓடினான். கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கமுள்ளது என்று கூறுவது டேஷ் விடை. சுட்டு விடை. காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோயில்களில் செதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குடைவரை கோயில்களில்.
திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? ஆன்சர் பல்லவர் காலம். முறி, குருத்து, கொளுத்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்? ஆன்சர் நுனிப்பகுதி. முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1983. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தோறும் சிலப்பதிகாரத்தை என்ற அடிகளை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சங்க இலக்கியங்களில் பண்போடு பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் பரிபாடல். ஒரு மொழியை உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளிப்படுத்துவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர்? ஆன்சர் மணவை முஸ்தபா. பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் 17ஆம் நூற்றாண்டு. நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர்? ஆன்சர் ந. முத்துசாமி. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆட்டங்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 11 வகைப்படும். பரிபாடலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 70. கீழ்கண்ட எந்த நூல் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனைகளையும் நிறைந்த நூல்? ஆன்சர் மணிமேகலை. காமராசர் கொண்டு வந்த மக்கள் நலத்திட்டங்களை குறிப்பிடத்தக்கது எது? ஆன்சர் ஓய்வூதியம். வா என்ற வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக. வா என்ற சொல்லின் வினையெச்சம் வந்து. தமிழில் மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டியவர் யார்? ஆன்சர் மேக்ஸ் முல்லர். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவடைவது எவ்வகை தொடர்? ஆன்சர் தொடர்நிலை தொடர். சிலப்பதிகார கதையில் உருவமாக விளங்குவது எது? ஆன்சர் இசை நாடகம். கல்வியில்லாத மின்னாளை வாழ்வில் என்றும் மின்னாள் என்றே உரைப்பர் என்று கூறியவர்? ஆன்சர் பாரதிதாசன்.
அடுத்த கேள்வி, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் 6 வகைப்படும். திருநெல்வேலி எந்த மன்னர்களோடு தொடர்புடையது? திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. விசனம் என்பதன் எதிர்ச்சொல். விசனம் மகிழ்ச்சி. மயிலை என்று வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறி. மயிலை என்று வழங்கப்படும் ஊர் மயிலாப்பூர். சிவிங்கம் என்ற சொல்லை தமிழ்படுத்துக. சிவிங்கம் என்பது சுவைப்பு பைன். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதற்கு சரியான ஆன்சர் கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆகு பெயரை கண்டறிக. பைங்கூழ் வளர்ந்தது. இது காரியவாகு பெயர். காரியவாகு பெயர். கீழ்கண்ட எந்த நூலை படித்தபோது அப்துல் கலாம் அவர்கள் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக குறிப்பிடுகிறார்? ஆன்சர் விளக்குகள் பல தந்த ஒளி. கிழவனும் கடலும் என்ற நூல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? 1954ஆம் ஆண்டு. நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? ஆன்சர் மனோன்மணியம். கலிப்பா எந்த ஓசையை உடையது? கலிப்பா துள்ளலோசையை உடையது. தமிழ்நாட்டின் வானம்பாடி என்று முடியரசரை அழைத்தவர் யார்? தமிழ்நாட்டின் வானம்பாடி என்று முடியரசரை அழைத்தவர் அறிஞர் அண்ணா. வினையால் அணையும் பெயர் பொருந்தாததை தேர்ந்தெடுக. வினையால் அணையும் பெயர் காலம் காட்டாது. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட எதனை வள்ளுவர் ஞானப்ப சிலை என்று அழைத்தார்? சிங்கவல்லி. பாதம் என்னும் சிறுகதை கீழ்கண்ட எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தாவரங்களின் உரையாடல். சரியான அமைந்த தொடரினை தேர்வு செய்க. இதற்கு சரியான ஆன்சர் தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல்.